கர்த்தருடைய இனிதான நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்கிறார், நாம் பயப்படக்கூடாது, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். பிள்ளைகளை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? எதிர்காலத்தை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நாளையை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? தொழிலை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? என்ன காரியத்தை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்களோ? பிசாசு அப்படி செய்கிறான், இப்படி செய்கிறான், என் வீட்டிலே அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்று பல பிரச்சனைகள் இப்போ வந்து கொண்டே இருக்கிறது என்று பயந்து போய் இருக்கிறீர்களா? சமாதானத்தை கெடுக்கிற பிசாசானவன் பல விதத்தில் உள்ள பிரச்சனைகளை கொண்டு வரும்போது பயந்து போய் நடுங்கி போய் என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கிறாயா? உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வையுங்கள், ஆண்டவரை விசுவாசியுங்கள், ஆண்டவர் மேல் உங்களுடைய பாரத்தை வையுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். அதனால் தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோம். எங்களை அன்பாக நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து பயப்படுகிறார்களோ அந்த பயத்தை ஆண்டவர் மாற்றுங்க. ஆண்டவரே, பிள்ளைகளை குறித்து, தலைமுறையை குறித்து, ஆண்டவரே, குடும்ப காரியங்களை குறித்து, தொழிலை குறித்து, வேலை குறித்து, ஆண்டவரே, எதிர்நாட்களை குறித்து, ஆண்டவரே, எதை குறித்து கவலைப்படுகிறார்களோ எல்லா கவலைகளையும் தேவன் மாற்றுங்க. ஆண்டவரே, எல்லா பயத்தையும் தேவன் மாற்றும்படியாக ஜெபிக்கிறப்பா. பிசாசுக்கு பயப்படுகிற பயங்கத்தை எடுத்து மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில் உள்ள எல்லா பயங்களையும் எடுத்து மாற்றுங்க ஆண்டவரே. நீங்கள் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோப்பா. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். நீரே மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.